ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் நேற்று வந்து வீடியோ போட முடியல. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, அக்காவோட மாமனார் இறந்துட்டான்னு அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல. அக்காவோட மாமனார் இறந்துட்டாங்கன்னு சொல்லியிருந்தேன்ல. அதுக்காண்டி அவங்களுக்கு வந்து நேற்று காரிய நாள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்காண்டி அவங்க அம்மா அப்பா அப்புறம் என்னோடய வீட்டுக்காருமே விட்டுட்டு விட்டு விடுறதுக்காண்டி போயிட்டாங்க. அங்கே போயிட்டு வீட்டுக்கார் என் கூட தான் இருந்தார். அவங்கள பஸ் ஏற்றி விட்டு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வீட்டு வேலை எல்லாமே நேற்று நானாக தனியாக பார்த்துக்கிட்டு இருந்தேன். வேலை எல்லாமே நேற்று நானாக தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். வேலைன்னா அவ்வளோ நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் தான் சாப்பிட்ற மாதிரி தான் சாப்பாடு பண்ணிக்கிட்டோம். காலையில் காலையில் சாப்பாடு கூட பண்ணல, காலைல சப்பாத்தி மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவு இருந்துச்சு, சப்பாத்தி அப்புறம் சும்மா ஒரு தக்காளி தொக்கு மாதிரி வச்சு பண்ணி சாப்பிட்டுட்டோம். அதுக்கப்புறம் ஆடு மாடு பெரிய வேலையே எனக்கு அந்த ஆடு இது பண்ணுறது தான் ரொம்ப டென்ஷன் பண்ணுங்க. நெல் வேறு இருந்துச்சா, காய வச்சுக்கிட்டு இருந்தேன். அதை அது கட் ஒரு மாதிரி எனக்கு சொல்லவே முடியாது, அவ்வளோ டென்ஷன் வரும் ஆடு பண்ணுறது. இந்த சைடு அஞ்சு நிமிஷத்தில் இந்த சைடு போய் மாடுக்கு தண்ணி கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த சின்ன மாடு ஒன்று இருக்குது, பெரிய மாடெல்லாம் இல்லை. இந்த சைடு வந்துட்டாலுமே அதுங்களுக்கு நான் தண்ணி கொடுத்து இந்த சைடு வந்து ஆடு சாப்பிட்ரும். இந்த சைடு போனால் இது ரொம்ப கஷ்டப்பட்டோம், யாருமே இல்லை நேற்று. அதுக்கப்புறம் என்னோடய வீட்டுக்காருக்கு வந்து ஒரு மூணு மணிக்கு போல் வந்தார். வந்து அதுக்கப்புறம் வந்து அவர் சாப்பிட்டுட்டு மதியத்துக்கு சாப்பாடு தான் பண்ணியிருந்தேன். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவர் போயிட்டார். வீடியோ எடுக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன், எங்கே இந்த வேலை வீடியோ எடுத்துகிட்டு இருந்தால் அந்த வேலையை பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்று அவசரமாக பண்ணிக்கிட்டே இருந்தேன் காலையில எழுந்திரிச்சு. அதனால தான் நேற்று என்னால் வீடியோ போட முடியல, வீடியோ நேற்று என்னால் எடுக்க முடியல. அதுக்கப்புறம் கமல் நேற்று ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, முன்னாடியே சொல்லியிருந்தீங்க. நான் வந்து அது வந்து கொஞ்சம் லேட்டாக சொல்கிறதுக்கு சாரி சொல்லிக்கிறேன். நீங்கள் வந்து எப்படி சொல்கிறதுனா, உங்கள் அக்கா கூட உங்கள் பக்கத்தில் உங்களுக்கு இருக்கிறாங்க, அந்த அக்காவை வச்சு நீங்கள் நிறையா வீடியோ போடலாம், வீடியோ போட்டால் உங்களுக்கு வியூ வியூஸ் நிறையா போகும், சீக்கிரமாகவும் காசு வரும் அப்படின்னு சொல்லி நிறைய எனக்கு இது பண்ணியிருந்தீங்க. அக்காவை தமிழ் பேச சொல்லி வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து நிறையாவே சப்போர்ட் பண்ணுற மாதிரி நிறையா எனக்கு சொன்னீங்க. அக்காவுக்கு வந்து தமிழ் பேச, இப்போ நம்மளே எப்படி சொல்கிறது, இப்போ நம்ம ஒரு லாங்குவேஜ் பேசணும்னா நம்மளுக்கு கரெக்டாக பேச வராதுல்ல. அக்காவை பேச நான் சொன்னா, நீங்கள் காலைல கூட கேட்டாக்கா நீங்கள் இந்த மாதிரி தமிழ் பேசுங்க வீடியோ எடுத்து போடுறேன் அப்படின்னு சிரிச்சாங்களே அவங்க. நான் ஒன்று ஒன்றா சொல்லி கொடுத்தேன், இல்லை வணக்கம், சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களா, அந்த மாதிரிலாம் நான் சொல்லி கொடுத்தேன். சொல்லி கொடுத்ததுக்கு பிறகு அக்கா பார்த்து சிரிக்கிறாங்க. அவங்களுக்கு சுத்தமாக பேச வாயில் வரல, அதுக்காண்டி அவங்க சிரிச்சிட்டாங்களே. சரி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, உங்கள் வீட்டுக்கார் ஏன் வீடியோக்குள்ளே வரமாட்டார் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்கு என் வரமாட்டார்லாம் அப்படிலாம் இல்லை, வீடியோக்குள்ளே அவர் வந்து கொஞ்சம் வேலை விஷயமா வேலை வேலைக்கு போயிடுறாரா, வீட்டில் இருக்க மாட்டாரு, அதுக்காண்டி தான். அதுக்கப்புறம் நானும் சரி வாங்க வீடியோ எடுக்கலாம் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாலுமே அவர் என்ன சொன்னார், ரொம்ப ஒல்லியாக இருக்கிறான், என்ன பார்த்தாலும் எனக்கே பிடிக்கல, ஒல்லியாக இருக்கேன், அதுக்காண்டி நான் வீடியோக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லுவார். ஏன் அப்படி சொல்கிறீங்கன்னா, நீங்கள் பார்த்தாலே ஒரு ரெண்டு மூணு வீடியோவில் ஹஸ்பண்டை ஃபுல்லாகவே நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாட்டேன். ரொம்ப முன்னாடி வந்து இப்போ ரொம்ப ஒரு மாதிரி ஒல்லியாயிட்டார்.
அதனால தான் ஒரு வீடியோக்குள்ளே வர மாட்டார். எப்படியாவது நான் உங்களுக்காண்டி நான் வீடியோ எடுக்க. இப்போ ஒரு பாட்டி பின்னாடி வந்துட்டு போயிருந்தாங்கல்ல, அந்த பாட்டி வந்து அன்றைக்கி நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தோம்ல, அப்போ வந்து கேட்டிருந்தேன். நான் ஹாஸ்பிட்டல்னு வந்துட்டு அவங்களுக்கு தெரில பிறகு வந்த உடனே என்னை பார்த்துட்டு, எங்கே உன் குழந்த? அம்மா குழந்த பிறக்கல, குழந்தை எங்கே இருக்குது? நான் சொன்னேன் வீட்டுக்குள்ளே தூங்க வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னேன். எடுத்துட்டு வா பார்க்கணுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் என் வயிறை பார்த்துட்டு இன்னும் குழந்தை பிறக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இல்லை, அன்றைக்கி ரத்தம் இல்லாமல் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தான். அதுக்கப்புறம் அந்த பாட்டி சிரிச்சிட்டு போயிட்டாங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எனக்கு வீட்டுக்காரர் வந்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் பொருள்லாம் வாங்கி கொடுத்துருக்காரு. என்னென்ன வாங்கி கொடுத்துருக்காருன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. காலையிலே எந்திரிச்சு நான் எந்திரிச்சு காலைல வீட்டு வேலைலாம் செஞ்சுட்டு இருந்தேன். இவர் காலையிலே தூங்கி எந்திரிச்சு வாங்கி கொடுத்த முன்னே சாப்பிட்டியா, காலைல வீட்டு வேலை செய்கிற அப்படின்னு சொல்லி திட்டினாரு. என்ன சாப்பிட்ணும் அப்படின்னு பாரு. அதுக்கப்புறம் எந்திரிச்சு இதெல்லாம் எனக்கு மாதுளம்பழம்லாம் நேற்று வேலைக்கு போயிட்டு வரக்குள்ள வாங்கிட்டு வந்திருந்தாரு. அதான் சாரே கட் பண்ணி தர. இப்போ வந்து பீட்ரூட் கட் பண்ணுறாரு பாருங்கள், எப்படி கட் பண்ணுறாருன்ட்டு. காலைல எந்திரிச்சு ப்ரஷ் பண்ணிட்டு இது முன்னே சாப்பிட்டுட்டு வேலை செய்யி அப்படின்னு சொன்னாங்க. நானும் மறந்துட்டேன் சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் எனக்கு மறந்தே போயிடுச்சு ஒரு வாங்கிட்டு வந்து நேற்று அவ்வளோ நைட்டில் வந்தாரு கவனம். பீட்ரூட் வந்து நான் வந்து ஜூஸ் போட்டு குடிக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். இங்கே தான் மிக்சியில எல்லாம் ஜூஸ் போட்டு குடிக்க முடியல. வதக்கி சாப்பிட்டாலும் எனக்கு பிடிக்குமே பொரியல் மாதிரி. ஆனால் அதை சாப்பிட்டா ஒரு இதுவுமே வராது, ஆயிலெலாம் போட்டு தான் வேஸ்ட்டு, நீ இப்படியே சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்காண்டி இதெல்லாம் சாப்பிட்ருக்கோம். இந்த மாதுளம்பழம் கவரில் வச்சுருந்தோமா நிறைய எறும்பு வர ஆரம்பிச்சிருது. இந்த கட்டெரும்பு சொல்லுவோம்ல, பெருசு பெருசாக அந்த மாதிரி எறும்பு. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ சின்ன சின்னதாக கட் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். நேற்று என்னென்ன வாங்கிட்டு வந்தேன்னு பார்த்தீங்கன்னா, திராட்சை இருக்குது. நான் கருப்பு திராட்சை கேட்டேன், அவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இது வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் மாதுளம்பழம், அதுக்கப்புறம் பேரிச்சம்பழம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பிளேட்டில் வச்சுருக்கேன் சாப்பிட்றதுக்கு. இவர் கேரட் கட் பண்ணிகிட்டு இருக்காரு. எல்லாமே கட் பண்ணி கொடுத்துட்டாரு. என்னென்ன இருக்குது பார்த்தீங்கன்னா, கேரட், பீட்ரூட்டு, அதுக்கப்புறம் மாதுளம்பழம், அப்புறம் காஞ்ச திராட்சை இருக்குல்ல அது, பேரிச்சம்பழம். இப்போ நான் சாப்பிட தான் போகிறேன். டெய்லி இந்த மாதிரி தான் காலைல நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். மாதுளம்பழம் வந்து முன்னாடி வாங்கிட்டு வந்தார், முடிஞ்சு. அதுக்கப்புறம் நைட்டு தான் வாங்கி, திராட்சையும் மாதுளம்பழமும் நேற்று தான் வாங்கிட்டு வந்தார். இவ்வளோ டே நான் பேரிச்சம்பழம், கேரட்டு, பீட்ரூட் இந்த மூணு தான் நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். சரி தான் காலைல எனக்கு நான் சாப்பிடுவோம். இது காலைல டீயெல்லாம் குடிக்க மாட்டேன், பாலுமே குடிக்க கூட மாட்டேன். ஏன்னா பால் குடித்தா சளி ஒரு மாதிரி பிடிச்சிக்கிச்சு எனக்கு, அதனால பால் குடிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க மாமியார்லாம். பால்லாம் குடிக்கிறதில்ல, இதுதான் காலைல சாப்பிடுவோம். இப்போ கரெக்டாக டைம் வந்து ஆறரை மணி ஆகுது. காலையில இதை நான் சாப்பிட்ருவேன். ஏன்னா காலைல எழுந்திரிச்சோன்னா பசிக்குது இல்லை, எல்லாம் ப்ரஷ் பண்ணிவிட்டு தண்ணி சுடு தண்ணி வச்சு குடிச்சிட்டு இதை சாப்பிடுவேன். சாப்பிட்டதுக்கப்புறம் தான் சாப்பாடு பண்ணி சாப்பிடுவோம். சரி வாங்க இதை சாப்பிட்றலாம். காலையில் கட் பண்ணி கொடுத்தாரு. நான் இப்போ தான் ஒன்று ஒன்றா வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன் பாருங்க. சாப்பாடு பண்ணிட்டு இருக்கேன்னா, குழம்பு பண்ணிட்டு இருக்கேன்னா, எல்லா வேலைக்கு தான் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டுட்டே இருக்கோம்.
திராட்சை வந்து எனக்கு பிடிக்குமே. நானும் சின்ன வயசுல சாப்பிட்ருக்கேன். இது வந்து எனக்கு கருப்பு கலர் திராட்சை தான் ரொம்ப பிடிக்குமே. ஆனால் இது கொஞ்சம் க்ரீன் கலர் திராட்சை நல்லா தான் இருக்குது. என்னால் சாப்பிடவே முடியல. இன்னும் இவ்வளோ தூரம் எப்போ சாப்பிட்டு முடிக்கிறதுனே தெரியல. ம் போதும், ஆஃப் பண்ணு, போதும். ம் எல்லாமே பார்த்துருப்பீங்க சாப்பிட்றதுக்கு என்ன வாங்கி கொடுத்தாருன்னு சொல்லிட்டு. காலைல எழுந்திரிச்சு எனக்கு அதான் டிஃபன் சொல்ல முடியாது, அதான் நான் காலையில் சாப்பிடுவோம். ஒரு ஆறு மணிக்கு ஏழு மணிக்குள்ளே சாப்பிட்ருவோம். அதுக்கப்புறம் எனக்கு பசிக்காது. அப்புறம் ஒரு பத்து பதினொன்றரை மணி போல் சாப்பிட்டுப்போம். மதியம் சாப்பாடு வந்து இப்போ மூணு மணிக்கு மூணு மணிக்கு மேலே மதியம் சாப்பாடு சாப்பிடுவோம். நைட்டில் வந்து ரொம்ப லேட்டாக சாப்பிட மாட்டோம். ஏழு மணிக்கு ஏழரைக்குள்ளே சாப்பிடுவோம். ஏன்னா நைட்டில் ரொம்ப லேட்டாக சாப்பிட்டா கொஞ்சம் செரிமான பிரச்சனை ஆகிடுச்சு, அது ஒரு கஷ்டமாக இருக்கும்ல, அதுக்காண்டி சாப்பிட மாட்டேன் நைட்டில். சீக்கிரமாகவே சாப்பிட்ருவோம். நைட்டில் சாப்பிட்டு நல்லா வாக்கிங் போவோம் ரெண்டு பேரும். நல்லா நடந்து இந்த லாஸ்ட்லேருந்து அதில் எங்கேயும் போக மாட்டோம். நம்ம வீடே எப்படி சொல்கிறது, பெரிய கிரவுண்டு மாதிரி தான் இருக்கும் நம்ம தோட்டம், நம்ம வீடே. அங்கேருந்து இது வரைக்கும் வீட்டுக்காரர்கிட்ட சாங் ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இல்லைனா பாட்டு கேட்டு ரெண்டு பேர் நடக்கு. இது முன்னையோட நான் வீட்டுக்காரர் இப்போ நல்லாவே பார்த்துருக்காரு, நல்லா சப்போர்ட் பண்ணுறாரு. மாமியார் ஒரு மாதிரி இருந்தாலும் வீட்டுக்காரு எனக்கு சப்போர்ட் பண்ணுற வரைக்கும் அந்த அளவுக்கு எனக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. அந்த மாதுளம்பழம், அதுக்கப்புறம் கேரட்டு, பீட்ரூட்டு, திராட்சை, பேரிச்சம்பழம் இதான் வாங்கிட்டு வந்தார். இதை தான் நான் டெய்லியும் காலைல காலைல சாப்பிட்டுட்ருக்கேன். இது சாப்பிட்டா கூட கொஞ்சம் ரத்தம் அதிகமாக ஊறும்ல, அதுக்காண்டி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வீடியோ அவ்வளோதான். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பை ஃப்ரெண்ட்ஸ், நல்ல வீடியோ பார்க்கலாம்.